Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் ஒன்று பார்க்க போகிறோம். இது வந்து டோட்டலாக வந்து 5 சென்ட் இடம். ரெண்டு பக்கம் நமக்கு பாதை இருக்குது. கிழக்கையும் தெற்கையும் நமக்கு பாதை இருக்குது. 18 அடி பாதை உங்களுக்கு ஃப்ரண்டில். 5 சென்ட் இடம். இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மணிக்கட்டி பொட்டல் பக்கத்தில் பழைய லே அவுட்டு. அதில் 5 சென்ட் இடம். உங்களுக்கு பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. ஒரு சென்டோட ரேட்டு வந்து 5 லட்ச ரூபா. இதில் நம்ம வீடு போடணும் அப்படின்னா 25 லட்ச ரூபாய் வீடு இடம் வாங்கினீங்க அப்படின்னா 25 லட்ச ரூபாய்க்கு நம்ம வீடு போட்டுடலாம். 50 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 5 சென்ட்டு வீடோடு சேர்த்து 50 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நம்ம போடலாம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இடம் தான் இது. நம்ம கிழக்க பார்த்தும் போடலாம், தெற்க பார்த்தும் போடலாம். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு போடனாலும் போடலாம். 5 சென்ட்டு இடம் 25 லட்ச ரூபா வரும். வீடு 25 லட்ச ரூபா வரும். உங்களுக்கு ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வீடு போடுறதுக்கு உங்களுக்கு 25 லட்ச ரூபா வரும். அப்போ உங்களுக்கு சேர்த்து 50 லட்ச ரூபாயில் நீங்கள் இதில் வீடு போடலாம். பக்கத்தில் எல்லா வீடுகள் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இடம் மட்டும் அப்படின்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா வரும் ஒரு சென்ட். இதுதான் அந்த இடம். பக்கத்தில் எல்லா வீடுகள் இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடம் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த இடங்கள் வீடுகள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.